வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தங்காலையில் கைப்பற்றப்பட்ட அறுநூறு கிலோகிராம் ஹெரோயின் முக்கிய அரசியல்வாதிகளுக்கு தொடர்பு என்கிறது அரசு. விடுதலை புலிகளின் தங்கம் மத்திய வங்கி வசம், தொடர்ந்தும் விசாரணைகள். மஹிந்தவை சந்தித்த சஜித் அணி உறுப்பினர் சமகால அரசியல் தொடர்பிலும் பேச்சு. திருமலை படுகொலைக்கு நீதி கோரிய வைத்தியர் மனோகரன் காலமானார். அமெரிக்கா பயணமானார் அனுர, நாளை முக்கிய உரை. பலஸ்தீனத்தை ஒரு தேசமாக அங்கீகரித்த பிரான்ஸ் சமாதானத்திற்கான நேரம் வந்துவிட்டது எனவும் தெரிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். தங்காலை சேனி மோதர மற்றும் அதனை அண்மித்த பிரதேசங்களில் காவல்துறையினர் முன்னெடுத்த சுற்றி வளைப்புகளில் ஐஸ் மற்றும் கெரோயின் உள்ளிட்ட சுமார் அறுநூறு கிலோகிராம் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக Sri Lanka பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். நேற்று முன்னெடுக்கப்பட்ட இந்த சுற்றி வளைப்புகளின் போது துப்பாக்கிகளும் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார்.
ප්‍රදේශයේදී මත්ද්‍රව්‍ය වැටලීම් කිහිපයක් සිදු කරනු ලැබුවා අද දින.
கடந்த இரு தசாப்தங்களாக நாட்டில் போதைப் பொருட்களுடன் தொடர்புடைய மற்றும் திட்டமிட்ட குற்றச்செயல்கள் அதிகரித்து செல்லும் போக்கே காணப்படுகின்றது. இவற்றுடன் நேரடியாக அரசியல் ரீதியாக தொடர்புகள் காணப்பட்டன என்பது அனைவரும் அறிந்த காரணியாகும். எனினும் இது மேலும் நீடிப்பதை தடுப்பதற்கு அரசாங்கம் பல்வேறு நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றது. அதன் பிரதிபலனாக இந்த நடவடிக்கைகளை குறிப்பிடத்தக்க மட்டத்தில் கட்டுப்படுத்தக்கூடியதாக உள்ளது. குறிப்பாக வெளிநாடுகளில் தலைமறைவாக இருந்த பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர்கள் நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். அவர்களிடம் முன்னெடுக்கப்பட்டு வரும் விசாரணைகளில் பல்வேறு தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டு வருகின்றன. இவற்றுடன் தொடர்புடைய புலனாய்வு தகவல்கள் தொடர்ச்சியாக கிடைக்கப்பெற்று வருகின்றன. அதற்கமைய தென்மாகாணத்தை அடிப்படையாக கொண்டு நேற்று முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்புகளில் சுமார் அறுநூறு கிலோகிராம் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. கெரோயின் போதைப் பொருட்கள் அடங்கிய இருநூற்று நாற்பத்தி ஐந்து பேக்கெட்டுகளும் ஐஸ் போதைப் பொருட்கள் அடங்கிய முன்னூற்று தொண்ணூறு பேக்கெட்டுகளும் இவ்வாறு கைப்பற்றப்பட்டுள்ளன. இது குறித்து மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. தங்காலை சீனி மோதிர நாகொழுகம என்ற முகவரியில் வசிக்கும் இருவர் சந்தேகத்துக்கு இடமான முறையில் உயிரிழந்ததாக கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டன. அதற்கமைய குறித்த பகுதியில் சிறிய லொரியொன்றில் இருந்து பத்து கிலோகிராம் ஹெரோயின் கைப்பற்றப்பட்டுள்ளது. குறித்த நபர்களின் சடலங்கள் கண்டெடுக்கப்பட்ட இடத்தில் இருந்த பிறிதொரு நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் கிடைத்துள்ளன. வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நபரும் உயிரிழந்துள்ளார். இந்த மரணம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இவர்கள் தவிர அதே இடத்திலிருந்து பிறிதொரு நபர் தப்பிச் சென்றுள்ளதாக தெரியவந்துள்ளது. தப்பிச் சென்றவர் தொடர்பிலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. ஆரம்பகட்ட விசாரணைகளுக்கு குறித்த இடத்தில் இருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் நிறுத்தப்பட்டிருந்த லொரி ஒன்றில் இருந்து துப்பாக்கிகள் மற்றும் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இது தொடர்பில் சந்தேகத்துக்குரிய ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
இதன்போது கண்டெடுக்கப்பட்டுள்ள போதைப் பொருட்களின் தொகை நூறு பேக்கெட்டுகளில் நூறு கிலோகிராம் ஹெரோயின் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. மேலும் எண்பது பேக்கெட்டுகளில் நூறு கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருட்களும் கைப்பற்றப்பட்டுள்ளது. மேலும் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி, ஐந்து ரிவோல்டர் ரக துப்பாக்கிகள் என்பனவும் மீட்கப்பட்டுள்ளன. போதைப்பொருள் தொடர்பில் பொதுமக்களுக்கு ஏதேனும் தகவல்கள் கிடைக்கப்பெற்றால் அவற்றை காவல்துறையினருக்கு அறிவிக்குமாறும் கேட்டுக்கொள்கின்றோம்.
இலங்கையில் முதன்முறையாக தரைப்பகுதியில் அதிக தொகையான ஐஸ் போதைப் பொருள் தங்காலையில் கைப்பற்றப்பட்டுள்ளதாக Sri Lanka காவல்துறை மாதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். தங்காலையில் நேற்று முன்னெடுக்கப்பட்ட விசேட தேடுதலின் போது கைப்பற்றப்பட்ட போதைப் பொருள் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்துரைக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
රාජ්‍ය නියෝජිත නිලධාරී.
போதைப்பொருள் கடத்தல்காரர்களும் விற்பனையாளர்களும் அதன் பின்னணியில் இருந்து செயற்படுபவர்களும் மகிழ முடியாத சூழலை ஏற்படுத்தி இருக்கின்றோம். அவர்களுக்கு எதிராக எடுக்கக்கூடிய சகல நடவடிக்கைகளையும் நாம் எடுத்துள்ளோம். முன்னதாக மாத்தறையில் கைப்பற்றப்பட்ட முன்னூற்று தொன்னூற்று நான்கு கிலோகிராம் போதைப் பொருளே இன்று வரை தரைவழி வழியான சோதனையில் சிக்கிய அதிக தொகையான போதைப் பொருளாக இருந்தது. அதன் பின்னர் முதன்முறையாக தரைவழி சோதனையில் அறுநூற்று முப்பத்தி ஐந்து கிலோகிராம் ஐஸ் மற்றும் ஹெரோயின் மீட்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் காலங்களில் எந்த ஒரு போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கும் அடைக்கலம் வழங்க எந்த வகையிலும் நடவடிக்கை எடுக்கப்படாது. வெற்றிகரமாக போதைப்பொருள் சுற்றி வளைப்புகளை மேற்கொண்ட காவல்துறை அதிகாரிகளுக்கும் போதைப்பொருட்கள் தொடர்பில் பயனுள்ள தகவல்களை வழங்கும் பொதுமக்களுக்கும் காவல்துறையினரால் வெகுமதிகளும் வழங்கப்படும்.
திருகோணமலை கடற்கரையில் ஐந்து மாணவர்கள் படுகொலை செய்யப்பட்டமைக்கு நீதி கோரி வந்த படுகொலை செய்யப்பட்ட ரஜிகரின் தந்தையான வைத்தியர் மனோகரன் லண்டனில் காலமாகியுள்ளார். அவர் நேற்று காலமானதாக குடும்பத்தினர் அறிவித்துள்ளனர். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி படுகொலை செய்யப்பட்ட ஐந்து மாணவர்களில் ஒருவரான ரஜிகரனின் தந்தை வைத்தியர் மனோகரனின் துணிச்சல் காரணமாக இந்த சம்பவம் வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்பட்டிருந்தது. இந்த கொலையில் பாதுகாப்பு படையினர் சம்பந்தப்பட்டிருந்தார்கள் என்ற விடயத்தை மனோகரன் அறிந்திருந்ததுடன் இது தொடர்பாக நடத்தப்பட்ட ஒரு விசாரணையில் அவர் சாட்சியம் அளித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. தியாகி திலீபனின் முப்பத்தி எட்டாவது ஆண்டு நினைவு தின நினைவேந்தல் நிகழ்வு மூதூர் மேன்கமம் கிராமத்தில் நேற்று திங்கட்கிழமை மாலை இடம்பெற்றது. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் முன்னெடுக்கப்பட்ட மனிதாபிமான நடவடிக்கையின் போது Sri Lanka இராணுவத்தினரால் மீட்கப்பட்ட பத்தாயிரம் தங்கப் பொருட்களில் ஆறாயிரம் பொருட்கள் இலங்கை மத்திய வங்கியிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் அறிவித்துள்ளது.
வடக்கு கிழக்கு மாகாணங்களில் முன்னெடுக்கப்பட்ட மனிதாபிமான நடவடிக்கையின் முகாம்கள், புலிகளினால் நடத்திச் செல்லப்பட்ட வங்கிகள் மற்றும் கட்டடங்களிலிருந்து மீட்கப்பட்ட பத்தாயிரம் தங்கப் பொருட்களை பரிசோதித்து அதில் உள்ள தங்கத்தின் அளவு மற்றும் எடை குறித்த விரிவான அறிக்கையை நீதிமன்றத்துக்கும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கும் நகல்களுடன் சமர்ப்பிக்குமாறு தேசிய ரத்தினக்கல் மற்றும் ஆபரணங்கள் அதிகார சபைக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. அதன்படி தேசிய ரத்தினக்கல் மற்றும் ஆபரணங்களை அதிகார சபையால் பரிசோதிக்கப்பட்ட ஆறாயிரம் தங்கப் பொருட்கள் மத்திய வங்கிக்கு மாற்றப்பட்டதாக விசாரணை அதிகாரிகள் நீதிமன்றில் தெரிவித்துள்ளனர். குறித்த வழக்கு நீதிமன்றத்தில் நேற்று அழைக்கப்பட்ட போது சமர்ப்பணங்களை முன்வைத்து குறித்த அதிகாரிகள் இதனை தெரிவித்துள்ளனர். மேலும் மனிதாபிமான நடவடிக்கையின் போது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மீட்கப்பட்ட தங்கப் பொருட்கள் உள்ளூர்வாசிகளால் தாமாக முன்வந்து புலிகளுக்கு வழங்கப்பட்டதா அல்லது அவர்களிடமிருந்து புலிகளால் பலவந்தமாக எடுத்துக் கொள்ளப்பட்டதா என்பது தொடர்பில் முன்னர் நீதிமன்றத்தில் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்ட நிலையில் அது தொடர்பிலும் விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
ஐக்கிய நாடுகள் சபையின் எண்பதாவது பொதுச்சபை அமர்வில் கலந்து கொள்வதற்காக Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake அமெரிக்காவிற்கு பயணமாகியுள்ளார்.
Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake நாளைய தினம் புதன்கிழமை உள்ளூர் நேரப்படி பிற்பகல் மூன்று பதினைந்து மணிக்கு ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபையில் உரையாற்ற உள்ளார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி anura kumara dissanayake ஐக்கிய நாடுகள் சபையின் செயலாளர் நாயகம் மற்றும் பல நாட்டு தலைவர்களுடன் இருதரப்பு கலந்துரையாடல்களையும் நடத்த உள்ளார். ஜனாதிபதி அமெரிக்காவில் வசிக்கும் இலங்கையர்களையும் சந்திக்க உள்ளார். ஜனாதிபதி anura kumara திசாநாயக்கவுடன் இந்த விஜயத்தின் போது வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத்துடன் சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் ரத்னபுரி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஹேசா விதானகே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார்.
தங்காலை கார்ல்டன் இல்லத்துக்கு சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர் ஹேஷா விதானகே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை நலம் விசாரித்துவிட்டு சுமார் பதினைந்து நிமிடங்கள் அவருடன் கலந்துரையாடியுள்ளார். ஹேஷா விதானகேயை வரவேற்ற மஹிந்த ராஜபக்ச, நீங்கள் எங்கிருந்து வந்தீர்கள், வீட்டிற்கு செல்கின்றீர்களா என்று கேட்ட நிலையில் அதற்கு ஐயா நான் உங்களை பார்க்க வந்தேன் என்று ஹேஷா விதானகே கூறியுள்ளார். நீங்கள் நல்ல அரசியல் பணிகளை செய்கின்றீர்கள், நீங்கள் இளமையாக இருக்கும்போது அப்படித்தான் பணியாற்ற வேண்டும், அதே வழியில் அரசியல் பணிகளையும் பொது சேவையையும் தொடர்ந்து செய்யுங்கள், அது நல்லது என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவரிடம் கூறியுள்ளார்.
இலங்கையின் வலுசக்தி இறையாண்மையை அரசாங்கம் எப்போதும் பாதுகாத்து வருவதாகவும் எந்தவொரு சூழ்நிலையிலும் மின்சாரத்துறையை தனியார் நிறுவனங்களிடம் ஒப்படைக்க வேண்டிய அவசியம் அரசாங்கத்துக்கு இல்லை என்றும் ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற மின்சாரத்துறையில் புதிய மறுசீரமைப்புகள் குறித்த முன்னேற்ற மீளாய்வு கலந்துரையாடலில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார்.
இலங்கையின் பொருளாதார வளர்ச்சி, தேசிய பாதுகாப்பு மற்றும் இறைமைக்காக வலுசக்தி இறையாண்மையை உறுதி செய்வது அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்றும் மின்சாரத்துறையின் நிறுவன கட்டமைப்பில் உள்ள குழப்ப நிலையை தீர்த்து முறையான நிறுவன கட்டமைப்பை உருவாக்குவதே அரசாங்கத்தின் தேவை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மின்சாரத்துறையின் செயல்திறனை அதிகரிப்பதன் மூலம் புதிய மாற்றத்திற்கு ஒரு புதிய நிறுவன கட்டமைப்பு அவசியம் என்று சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, அதற்காக பழைய கட்டமைப்பு இனிமேலும் போதுமானதாக இல்லை என்றும் புதிய கட்டமைப்பின் அவசியத்தை யாரும் மறுக்க முடியாது என்றும் சுட்டிக்காட்டினார். தற்போது வகிக்கும் பதவிகள் அல்லது வேதன அளவுகள் எந்த வகையிலும் குறைக்கப்படாமலும் பதவி உயர்வுக்கு செல்வதற்கு நிலவிய தடைகளை நீக்கும் வகையில் செயல்பட்டால் அனைத்து ஊழியர் உரிமைகளையும் பாதுகாத்தல், புதிய நிறுவன கட்டமைப்பில் இலங்கை மின்சார சபையாக இருந்த அனைத்து உரிமைகளையும் உறுதி செய்தல், புதிய நிறுவன கட்டமைப்பில் உள்வாங்கப்படும் போது இலங்கை மின்சார சபையாக தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சினைகளை தீர்த்தல், வலுசக்தி இறையாண்மையை பாதுகாத்தல் மற்றும் அதை முழுமையாக அரசுக்கு சொந்தமான நிறுவனமாக மாற்றுவது ஆகிய கோட்பாடுகள் பாதுகாக்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். நிறுவனங்கள் அதன் ஊழியர்களுக்காக அன்றி நாட்டிற்காகவும் பொதுமக்களுக்காகவும் உள்ளன என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று தெரிவித்த ஜனாதிபதி anura kumara dissanayake மிகவும் செயற்திறனுடனும் தொடர்ச்சியாகவும் நியாயமான விலையிலும் நுகர்வோரின் மின்சார தேவைகளை பூர்த்தி செய்ய முடிந்தால் அது அரசாங்கத்திற்கும் ஊழியர்களுக்கும் கிடைத்த வெற்றியாகும் என்றும் சுட்டிக்காட்டினார்.
முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் மேலதிக வருமான வரி செலுத்தாமைக்கான காரணங்கள் இருப்பின் நீதிமன்றில் எழுத்து மூலம் தாக்கல் செய்ய நடவடிக்கை எடுக்குமாறு Sri Lanka முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சஜின் வாஸ் குணரத்னவுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்து பத்து, இரண்டாயிரத்து பதினொன்று மற்றும் இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டுகளில் தனிநபர் வருமான வரியை செலுத்தாமைக்காக சஜின்வாஸ் குணவர்த்தனவுக்கு எதிராக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் வழக்கை தாக்கல் செய்துள்ளது. இந்த வழக்கை கொழும்பு மேலதிக நீதவான் ஒஷதமிகர மகராட்சி முன்னிலையில் நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது வருமான வரி செலுத்தாமைக்கான காரணங்கள் இருப்பின் எதிர்வரும் டிசம்பர் மாதம் பதினாறாம் திகதி நீதிமன்றில் எழுத்து மூலம் அதனை தாக்கல் செய்ய நடவடிக்கை எடுக்குமாறு சஜின்வாஸ் குணவர்த்தனவுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது.
இந்தியாவுடனான உறவுகள் அமெரிக்காவுக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவை என இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெயசங்கரை சந்தித்த பிறகு அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் மார்க்கோ ரூபியோ தெரிவித்துள்ளார்.
இந்திய வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் பங்கேற்க ஐநா பொதுச்சபை கூட்டத்தில் பங்கேற்பதற்காக அமெரிக்கா சென்றுள்ளார். இதன்போது அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் மார்க் ரூபியோவை சந்தித்து பேசினார். வர்த்தகம், வரி, நுழைவு விசைவு கட்டணம் உள்ளிட்டவை தொடர்பாகவும் சர்வதேச பிரச்சினைகள் குறித்தும் இருவரும் கலந்துரையாடியுள்ளனர்.
பிரித்தானியா, கனடா மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளை தொடர்ந்து பலஸ்தீனத்தை ஒரு தேசமாக பிரான்ஸ் அங்கீகரித்துள்ளது.
நியூயார்க்கில் நடைபெற்று வரும் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையின் மாநாட்டில் பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் இதனை அறிவித்துள்ளார். சமாதானத்திற்கான நேரம் வந்துவிட்டது என்றும் காசாவில் நடந்து வரும் போரை எதுவும் நியாயப்படுத்த முடியாது என்றும் அவர் கூறியுள்ளார். மத்திய கிழக்கின் நீண்டகால பிரச்சினைக்கு நீதியான நிலையான அமைதிக்கான ஒரே வழி என்றும் மேற்குலக நாடுகள் குறிப்பிட்டுள்ளன. இதனை மையமாக கொண்டு பிரான்சும் சவுதி அரேபியாவும் ஐநா பொதுச்சபையில் மாநாட்டை நடத்துகின்றன. எனினும் ஜெர்மனி, இத்தாலி மற்றும் அமெரிக்கா ஆகிய நாடுகள் இதில் கலந்து கொள்ளவில்லை. இந்த நிலையில் பெல்ஜியம், லக்சம்பர்க், மோல்டா, அண்டோரா மற்றும் சான் மரினோவும் பாலஸ்தீன தேசத்தை அங்கீகரிக்கும் என்றும் ஜனாதிபதி மேக்ரோன் உறுதிப்படுத்தினார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தங்காலையில் கைப்பற்றப்பட்ட அறுநூறு கிலோகிராம் ஹெரோயின் முக்கிய அரசியல்வாதிகளுக்கு தொடர்பு என்கிறது அரசு. விடுதலை புலிகளின் தங்கம் மத்திய வங்கி வசம், தொடர்ந்தும் விசாரணைகள். மஹிந்தவை சந்தித்த சஜித் அணி உறுப்பினர் சமகால அரசியல் தொடர்பிலும் பேச்சு. திருமலை படுகொலைக்கு நீதி கோரிய வைத்தியர் மனோகரன் காலமானார். அமெரிக்கா பயணமானார் அனுர, நாளை முக்கிய உரை. பலஸ்தீனத்தை ஒரு தேசமாக அங்கீகரித்த பிரான்ஸ் சமாதானத்திற்கான நேரம் வந்துவிட்டது எனவும் தெரிவிப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.